இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் ருசி சேனலில் சமைக்க போகிற ரெசிபி சோயா பிரியாணிங்க. மட்டன் பிரியாணி டேஸ்ட்டில் சோயா பிரியாணி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்க, அதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்கலாம். அதில் பல்லாரி வெங்காயம் 1, இஞ்சி கொஞ்சம், பூண்டு, தக்காளி, நறுக்கிய தக்காளி, க்ளீன் பண்ண புதினா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விழுத அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திருக்கோம். இப்போ பிரியாணி தாளிப்பு இதோட எண்ணெயில் சேர்த்திடலாங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. அதோட நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்திடலாம். பாருங்கள், விழுது சேர்த்தி நல்லா இந்த எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்திக்கிங்க. கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிங்க. நல்லா சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வேகட்டும். இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடணுங்க. பாருங்க, கூட ஒரு கொஞ்சமாக தயிர் சேர்த்திடலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக லெமன் சாறு சேர்த்திடலாம். நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு பிழிஞ்சு எடுத்த சோயாவை இதோட சேர்த்திடலாங்க. சோயாவை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா மசாலு அந்த சோயாவும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ரைஸ் சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்திக்கிங்க இருக்கோம். பாருங்கள், இந்த மசாலாவோட நல்லா அரிசியை மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திடலாம். அரிசிக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி சேர்த்தியாச்சுங்க. நல்லா இதை ஒரு முறை கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்து மூடி விசில் போட்டோம்னா பாருங்கள், நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இதை நம்ம குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க.